இது வந்து உடனடியாக பண்ண நான்கு நாட்களுக்கு முன்னாடியிலேருந்து செய்தித்தாள் ஊடகங்கள் எல்லாம் எல்லாருமே வந்துருக்குது சிக்கரில் வந்து ஒட்டக்கூடாது வாகனத்தில் வந்து ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இன்றைக்கு இரண்டாம் தேதியிலேருந்து அதை வந்து அமுல்படுத்தணும் போகிறோம்னு சொல்லியிருக்காங்க ஆகையால் வந்து இன்றையிலிருந்து அமுல்படுத்துகிறோம் முதல்கட்ட நடவடிக்கையாக காவல்துறை எல்லா துறைகளிலும் இருக்கு சொல்லியிருந்தாங்க அதில் முதல் நடவடிக்கையாக வந்து துறை நான் நடவடிக்கையை தொடரோம் அப்படின்ற முதல்ல காவல்துறையிலேருந்து வாகனங்களில் வந்து போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்கல்ல நம்பர் பிளேட்டில் நம்பர் பிளேட்டில் எழுதியிருக்கிறவங்களுக்கு மட்டும் நிறுத்தி அவங்களுக்கு விழிப்புணர்வு சொல்லி ஏ சார் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம் எல்லாம் வந்திருக்காங்க அவேர்னஸ் ஏற்கனவே இருக்குது நீங்கள் என்ன அகற்றாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை எடுத்துருங்க சார் சொல்லிவிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சான் போட்டுட்டு அவங்க நீங்களே போய் எடுத்துக்கிறீங்க இதை நீங்கள் எடுக்காமல் கேரளாஸை கவனக்குறை விட்டிங்கன்னா அடுத்த முறை யாராவது வாகன தணிக்கையில் நீங்கள் மா மாட்டினீங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஆயிரத்தி ஐநூறுவா ரெண்டாவது அஃபன்ஸாக எடுத்துக்கொள்ளப்படும் அது ஆயிரத்தி ஐநூறுவா ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் அதுக்கு வழிவகை செய்யாம நீங்களே வந்து வீட்டில் போய் எடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிடுவோம் ஃபைன் வந்து ஆன்லைன்ல அவங்களே கட்டிடலாம் இது வந்து சலான் அதுலேயே வருது டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் அந்த ஒரு நம்ம தானே முன்னுதாரணமா இருக்கணும் காவல்துறை தான் சொல்றோம் அதனால தான் போலீஸ் துறையிலிருந்து ஆரம்பிக்கிறோம் மற்ற துறையை ஆரம்பிச்சாங்கன்னா கேட்பாங்களே கேள்வி கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போதே நம்ம வீட்டிலேருந்தே ஆரம்பிப்போங்கிறதுக்காக காவல்துறையில ஆரம்பிக்கிறோம் காவல்துறையை சார்ந்தவர்களை உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ இப்பதைக்கு எங்களுக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கும் நடைமுறைப்படுத்தப்படும் படிப்படியாக நடைமுறைப்படுத்தும் கட்டமாக காவல்துறை எடுக்கலையே அவங்களே தான் அட்வைஸ் பண்ணி அவங்களே தான் எடுக்க சொல்றோம் நம்பர் பிளேட்ல ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அதுதான் நடைமுறைப்படுத்தோம் மற்றது அடுத்தடுத்து என்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்றபடி நாங்க நம்பர் பிளேட்ல காவல் போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க அதை மட்டும்தான் பேர் வந்து வெப்பேரி போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டிவேல்